அதிமுகவின் முக்கிய தலைவர் அதிரடி நீக்கம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய மாபெரும் ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போவார்கள். அந்த இயக்கத்தை கட்டுப்படுத்தி தான் தான் பொதுச்செயலாளராக இருக்க வேண்டும், எனக்கு கீழ்தான் அனைவருமே இருக்க வேண்டும் என நினைக்கக்கூடிய நபர்கள் பூரா அதிமுகவிலிருந்து வெளியேற்றி துரத்தப்பட்டு தற்சமயம் வரைக்குமே அதிமுகவில் இணைய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இடத்திற்கு தான் ஒரு நபர் தேடி சென்றிருக்கிறார். அவர் வேற யாரும் கிடையாது, நமது செங்கோட்டையன் அவர். அதிமுகவிலே மூத்த தலைவர், முக்கியமான தலைவர், முன்னாள் அமைச்சர் என பல முக்கியமான பொறுப்புகளை சொந்தக்காரர் தான் செங்கோட்டையன். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்குமே நேற்றைய தினம் அதிரடியான அறிவிப்புகளையும் கொடுத்து விட்டார். அதாவது நேற்று தினம் நமது முத்துராமலிங்க தேவருடைய குருபூஜை விழா என்பது நடத்தப்பட்டது. அந்த விழாவிற்கு ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி தினகரன், சசிகலா இந்த 4 நபர்களுமே நேரடியாக வருகை தந்தாங்க. அனைவருமே ஒன்று சேர்ந்து வந்தாங்க. சசிகலா மட்டும் வருவதற்கு காலதாமதம் என்பது ஏற்பட்டது. ஆனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், நமது இந்த 3 நபர்களுமே ஒரே இடத்தில் ஒரே அடியாக மக்களை சந்திக்க ஆரம்பிச்சாங்க, பேட்டியும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமல்ல, அதிமுக கூடிய ஒவ்வொரு தொண்டனுக்குமே மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்த ஆரம்பிக்கிறது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தை என்பது நடத்தினால் கண்டிப்பாக தலைமை என்பது அதிக நடவடிக்கை என்பது எடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது, உரிமை என்பது இருக்கிறது. அதன் நமது செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து முழுவதுமாக நீக்கப்பட இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இன்றைய நாளைக்குள் கண்டிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் அதிரடி நீக்கம் அப்படிங்கிற தகவல் என்பது பாத்தீங்கன்னா அதிமுகவின் சார்பாகவே அதிரடியாகவே கொடுக்கப்பட இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டுப்பட்டு விட்டோம் அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு முடிவுக்கு வர ஆரம்பிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி இருப்பதனால் தான் அதிமுகவில் நாம் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறோம். இதே ஜெயலலிதா அம்மையார் மரணமடையக்கூடிய சூழ்நிலையிலே செங்கோட்டையனுக்கு எந்த விதமான அமைச்சர் பொறுப்பும் கொடுக்கல. மரணமடைந்த பின்பு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு என்பது செங்கோட்டையனுக்கு கொடுக்கப்படுகிறது. யாரால் கொடுக்கப்படுகிறது? சசிகலாவின் மூலமாக கொடுக்கப்படுகிறது. அன்றிலிருந்து ஆரம்பித்த நட்பு இன்று வரைக்கும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அதிமுக அப்படிங்கிற மாபெரும் இயக்கம் என்பது எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு சசிகலா மற்றும் ஓபிஎஸ் டிடி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார் நமது செங்கோட்டையன். அதாவது இப்போ ஒருவேளை வந்து சசிகலாவும் ஓபிஎஸும் அனைவருமே அதிமுக ஒன்றிணைந்து விட்டாலும் கூட 2026 வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு அதிமுக அதிமுகவாக இருக்காது அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி சசிகலாவுடன் கூட்டணி என்பது வைத்து விட்டார். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் கொடுத்து விட்டார். அதன் காரணமாக அதிமுகவுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி அவருடைய மொத்த பதவிகளையும் சரி, அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பையும் சரி செங்கோட்டையன் அவர்கள் மிக விரைவாகவே நீக்கப்பட இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாகவே வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம இப்ப செங்கோட்டையன் அவர்கள் பக்கம் இணைந்தது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத மட்டும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு நண்பா.